பொதுவாகவே சித்திரை மாதம் வந்தாலே வெயில் சுட்டரிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்துட்டு இருப்போம் நம்ம எல்லாருமே. இயற்கை மாற்றங்கள் காரணமா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நம்ம அதிக வெப்பத்தை உணர முடியுது. விஞ்ஞான ரீதியாகவும் சரி, உலக அளவுல வெப்பநிலை வந்து ஆண்டுக்காண்டு அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய இந்த வெப்பமான பருவத்துல நம்ம உடலையும் மனதையும் பாதுகாக்க சிறந்த கவனம் எடுத்துக்கணும். சரியான பழக்க வழக்கங்களை பின்பற்றினோம் அப்படின்னா இந்த வெயில் காலத்தையும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் கடக்க முடியும். இந்த காலத்துல செய்யக்கூடிய செயல்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்ன அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தொடர்ச்சியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்னி நட்சத்திரத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா, தினமும் அதிக அளவுல தண்ணீர், இளநீர், நீர்ச்சத்து இருந்த பழங்கள், காய்கறிகள் இதெல்லாமே உணவுல சேர்த்துக்கணும். காரம், புளிப்பு, மசாலா அதிகமான உணவுகளை தவிர்த்துட்டு எளிமையான உணவுகளை சாப்பிடணும். விரதம் இருக்கிறவங்க அதிகமா தண்ணீர் குடிக்கணும். திருமணம், வளைகாப்பு, நிச்சயதார்த்தம் போன்ற சுபகாரியங்களை இந்த மாதத்துல நடத்திக்கலாம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஒண்ணு வருது அப்படின்னா வாடகை வீட்டுக்கு குடியேறலாம். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் அல்லது சிவபெருமான் கோவிலுக்கு பால், இளநீர், பன்னீர், சந்தனம் போன்ற குளிர்ச்சி தரும் பொருட்களை அபிஷேகத்துக்காக வழங்கலாம். தண்ணீர், நீர்மோர், விசிறி போன்றவற்றை தானமா வழங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே நன்மை. வீட்டுக்கு வீட்டு பக்கத்துலயும் சரி, பொதுவாகவும் மற்ற உயிரினங்களுக்காக தண்ணீர் வைக்கணும். மலர்களால சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது பல நன்மைகள் உண்டாகும். அக்னி நட்சத்திரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா, மொட்டை அடிக்கவும் காது குத்தவும் கூடாது. மரங்களை வெட்டுறது, புதிய மரங்களை நடுறதும் தவிர்க்கணும். சொந்த வீடு நிலம் வாங்குறது அல்லது சொந்த வீடு குடியேறுதல் போன்ற பெரிய சொத்து சம்பந்தமான காரியங்களை இந்த மாதத்துல ஒத்தி வைக்கிறது ரொம்பவே நல்லது. வெளிநாட்டு பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அக்னி நட்சத்திர காலம் அப்படிங்கிறது வெப்பத்தையும் உடல் நலத்தையும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலமா இருக்கு. இயற்கையோட கடுமையான வெப்பத்தை சமாளிக்க நாம எளிமையான பழக்கங்களை மேற்கொள்ளுது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். அதே சமயம் இறைவனுக்கான சிறப்பு அர்ப்பணிப்புகளும் மற்ற உயிர்களுக்கு செய்யக்கூடிய சிறு தானங்களும் நம்ம நலப்பெற செய்யும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.